எல்லோருக்கும் வணக்கம். இந்த நூற்றாண்டு விழாவில் முக்கிய பங்காற்றிய சில பேரை கௌரவிக்க வேண்டியிருக்கிறது. அதில் நூற்றாண்டு குழு தலைவராக இருந்து செயல்பட்ட பேராசிரியர் காவனா கோபாலன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவருக்கு கோவி பஞ்சலிங்க துறை அவர்கள் பொன்னாடை போட்டு மாலை அணிவித்து கௌரவிப்பார்.
திரு கோபாலன் அவர்கள் எனது நெருங்கிய நண்பர், உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அவர் யாழ் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த விழாவின் ஆரம்பகர்த்தா. பல வருடங்களுக்கு முன்பே எங்களுடன் தொடர்பு கொண்டு நாங்கள் இந்த நூற்றாண்டு விழாவை சிறப்புற நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்பே தொடங்கி இன்று வரை அயராது தனது வேலைப்பளுவிலும் அவருக்கு நிறைய வேலைகள் உண்டு. இதுக்கு மேலாக தான் பிறந்த மண்ணுக்கும் தான் படித்த பாடசாலைக்கும் தொண்டு செய்ய வேண்டும் என்று சொல்லி போராடி இந்நிகழ்ச்சியை இன்று வரை நிறைவேற்றியிருக்கின்றார். அவரை தனிப்பட்ட முறையிலே கௌரவிக்க வேண்டும் என்பது எங்களது ஆசை. அவரையும் அவரது மனைவியாரையும் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அவரை கௌரவிப்பதற்காக நான் இருக்கின்றேன். அவருடைய மனைவியாரை கௌரவிப்பதற்காக எங்களது பழைய அதிபர் திருவாளர் சோமசுந்தரம் அவர்களுடைய மூத்த புதல்வி கனடாவிலே இருந்து இங்கே வந்திருக்கின்றார். அவரை அழைத்து அவரது மனைவியை கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பேராசிரியர் காவனா கோபாலனும் அவருடைய மனைவி அவர்களுக்கும் பொன்னாடை போட்டு மாலை அணிவித்து கௌரவம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி. அப்படி இல்லைங்க.
அடுத்ததாக கானா சிவகரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவர் பரிசிலே இருந்து எங்களுக்கு நிதியுதவியை சேர்த்து அனுப்பியுள்ளார். அவர் கிராம பெற்றுள்ளவர். அவர் எங்கள் கோயிலிலும் நல்ல ஈடுபாடு உள்ளவர். அதே போல பள்ளிக்கூடத்திலும் ஈடுபாடு உள்ளவர். அவருக்கு ரத்தன் ராயா அவர்கள் மாலை அணிவித்து பொன்னாடை போட்டார். அடுத்ததாக தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். எங்களுக்கு இன்றைக்கெல்லாம் வயிறார எங்களுக்கு சாப்பாடுகளை தந்த உதவிய எங்களை வயிற்று பசியை தீர்த்த தானா குழந்தைவேலு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவருக்கு பஞ்சலிங்கம் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்.
கடந்த 2000 ஆண்டு தொடக்கம் எமது பாடசாலையின் நவராத்திரி விழா நடைபெறுவது வழக்கம் மிக சிறப்பாக. அந்த நவராத்திரி விழாவினை இருக்கின்ற, அதாவது அங்கு நடைபெறுகின்ற பிரசாதங்கள் அனைத்தையும் திருவாளர் தம்பிராசா அவர்கள் பாரமெடுத்து அவர்களின் பின் இந்த அவர்களது புதல்வர்கள் இங்கு வழங்கி வருவது மிகவும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். ஆகவே இந்த கடந்த 15 ஆண்டுகள் 14 ஆண்டுகளாக நவராத்திரி விழாவுக்கு உபயமாக இங்கு அவரது பூசையாகவே இங்கு நவராத்திரி விழா நடைபெற்று வருகின்றது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இங்கு அதனையும் நினைவுபடுத்தி நன்றி கூறுகிறேன்.
அடுத்ததாக கனடாவில் பாடசாலைக்கு நூற்றாண்டு விழாவுக்கு காசு சேர்ப்பதில் முன்னின்று உதவிய எங்கள் குருக்கள் கோணேச சர்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவர் ஒரு குருவாக இருந்து வழிகாட்டியாக இருக்கின்றார். கோயில் என்றாலும் ஊர்கோயிலுக்கு நல்லா செய்கின்றார், பாடசாலைக்கு செய்கின்றார். எந்த குருமாரும் கோயிலுக்கு நிறைய பணம் கொடுத்ததாக நாங்கள் அறியவில்லை. ஆனால் எங்களை குரு அவர்கள் கோயிலுக்கு பணமும் தாராளமாக வழங்கி பாடசாலைக்கு அபிவிருத்திக்கும் பணம் தாராளமாக வழங்கியிருக்கிறார். அவர்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். அவரை பற்றி எங்கள் ஆசிரியர் மகேஸ்வரி அவர்கள் சில வார்த்தைகள் சொல்வார்.
எங்கள் குவனையா, நாங்கள் எங்களுடைய குழுவிலே நிதி சேகரிப்பு குழுவிலே தலைவர், செயலாளர், பொருளாளர் தவிர வேறு மற்றவர்கள் இடம்பெறாமல் இருந்த போதிலும் தானாகவே டெலிஃபோன் பண்ணி எனக்கும் டைம் இருக்கிற நேரம் வர்றேன், எங்கே போக வேணுமோ கூப்பிடுங்கன்னு சொல்லி தன்னுடைய சொந்த செலவிலே வாகனம் செலுத்தி நாங்கள் வாகனத்தில் இருந்தே குளிரில் ரோட்டில் நின்றே 50 பேர் 60 பேருக்கு கால் பண்ணி யார் அகப்படுகிறார்களோ அவர்களை போய் அணுகி உதவி பெற்றிருக்கிறோம். அவர் தான் தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு செய்தது மட்டுமல்லாமல் எங்களையும் ஊக்கப்படுத்தி எல்லாரையும் ஒன்று சேர்த்து அந்த நிதி சேகரிப்பில் பெரும் பங்காற்றி இருக்கிறார் என்பதை இங்கே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அவருக்கு கனடாவிலிருந்து எங்கள் பாடசாலை இதில் முன்னணி ஆசிரியர் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் அங்கிருந்து பணம் சேர்த்து அனுப்புகிறார்கள். அவர்களுக்கு மகேஸ்வரி ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போட்டு மாலை அணிவித்து கௌரவிப்பார். வாழ்க வளமுடன். கையை தட்டுங்க கொஞ்சம். குருமாரில் வித்தியாசமான குரு எங்கள் குரு. அதான் நான் முதலே சொன்னேன், எந்த குரு வந்தாலும் எங்களிடம் வாக்கத்தான் பார்ப்பினும் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் இவர் அவர்களுக்கெல்லாம் அப்பால் பட்டவர். போன வருஷம் தான் பிறந்த வளர்ந்த கோயிலில் கொடியேற்றோன்னு முதலண்ட இதில் அங்கே பல நிகழ்ச்சிகளை ரத்து செய்து கொண்டு வந்து அதை செய்தவர். அதே போல் இன்னொரு கோயிலையும் வாரஸ்தானம் பண்ணிட்டு போனவர். 22ஆம் தேதி அந்த கோயில் கும்பாசை நடைபெற இருக்கிற நாச்சிமார் கோயில். அப்படி ஒரு ஒரு பெருமை அற்ற ஒரு நல்ல குருவங்களுக்கு கிடைத்திருக்கிறார். அடுத்ததாக சீனா தரபாலசிங்கம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். அவரும் எங்கள் கொழும்பு நிதி குழுவில் இருந்து சேவையாற்றியவர், யாழ்ப்பாணத்திலும் நின்று செயலாற்றியவர், கோவாலன் மாஸ்டர் அவரோட துணையாக இருந்து செய்தவர். அவரை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அடுத்தாக தூணா சுந்தரலிங்கம் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவரும் எங்கள் கொழும்பு பழைய மாணவர் சங்க இதில் உறுப்பினராக இருந்தவர், இருந்து தன்னாலான எல்லா உதவிகளையும் காசு சேர்க்க எல்லாத்துக்கும் வந்தவர். அவரையும் வருமாறு அழைக்கின்றோம். அத்தோடு ஆனா சுந்தரலிங்கம் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவரும் பாடசாலைக்கு பல வகையில் உதவி புரிந்து கொண்டிருக்கின்றார். சூனா சண்முகானந்தம் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். இவர்களுக்கு பஞ்சலிங்கம் அவர்களும் இரத்னாயா அவர்களும் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். அடுத்ததாக பாடசாலை இஸ்தாவரன் பேரனும் பேரனாகிய நானா சுரேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவரும் எங்களோடு கொழும்பில் காசை சேர்ப்பதற்கு முன்னின்று உழைத்தவர். தன்னுடைய பேரனால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை.
அவர் ஒரு சிரித்த முகத்தினுடன் எல்லாரோடையும் பகடி பண்ணி அப்படி கொடுக்கணும் இப்படி கொடுக்கணும் அப்படின்னு பகடி பண்ணி காசுகளை சேர்த்து தந்தவர். அவரைக்கும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். இதை போடும். அதுக்கு கூவி பஞ்சலிங்கம் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். அடுத்தாக பாடசாலையின் உப அதிபர் திலீபன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவர் இந்த நூற்றாண்டு விழாவுக்கு அங்கு மிக்கமாக ஓடி திரிஞ்சு அதிபர் சொல்கிற வேலைகளை கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டிருந்தவர். அவருக்கு நாங்கள் கௌரவம் கொடுக்க வேண்டும். அவரை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அடுத்ததாக எங்களுக்கு கொழும்பில் எங்களோடு சேர்ந்து இயங்கிய கிருபன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். கிருபன் வாங்க. திலீபன் அவர்களுக்கு அதிபர் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். மாஸ்டரை போடுங்க. திலீபன் அவர்களுக்கு அதிபர் அவர்கள் பொன்னாடை போட்டு மாலை அணிவித்து கௌரவம் வழங்கப்படும்.
தற்போது சிறப்பு விருந்தினர் உரை. என் அன்புக்கும் பண்புக்கும் உரிய பேராசிரியர் சிவலிங்கராஜா அவர்கள் தமிழ்துறையிலே பாண்டித்தியம் பெற்றவர். தமிழ் பேராசிரியராக பல ஆண்டுகள் பணியாற்றியவர். தமிழ் கூறும் நல்லுலகு முழுவதும் அறிந்தவர். சர்வதேசங்களில் பல்வேறு கருத்தரங்குகளும் மகாநாடுகளும் பங்கு பெற்றிய பெருமைக்குரியவர். அத்தகைய சிவலிங்கராஜா அவர்கள் என்னுடைய அன்புக்குரிய நண்பர். அவர் கரவெட்டியை பிறப்பிடமாக கொண்டிருந்த போதிலும் நெடுந்தீவில் பெண்ணெடுத்தவர். அதனால் அடிக்கடி கூறிக்கொள்வார், எனக்கும் வடமராட்சிக்கும் தீவுக்கும் இடையிலே பாலம் அமைத்தவன் நான் தான் என்று சொல்லி. அத்தகைய பண்பு உள்ளங்கொண்ட பேராசிரியர் சிவலிங்கராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன் வாழ்த்து தெரிவிக்குமாறு. அவர் இந்த எங்களுடைய நூற்றாண்டு விழா மலரிலே ஒரு சிறந்த கட்டுரை எழுதியிருக்கின்றார். அவற்றை நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
Pungudutivu Sri Siththivinayagar மகாவித்யாலய நூற்றாண்டு விழா நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற என் அன்புக்குரிய, என் நெஞ்சிலே வீற்றிருக்கின்ற என் அருமை நண்பர் பேராசிரியர் கா. கோபாலன் அவர்களே, என் மதிப்புக்குரிய பேராசிரியர் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களே, இந்த நூற்றாண்டு விழாவை இத்தகைய சிறப்புடன் நிகழ்த்த உதவிய இந்த நிர்வாக உறுப்பினர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். பேராசிரியர் கோபாலனும் நானும் ஏறத்தாழ 30 ஆண்டுகள் மிகவும் நெஞ்சுக்கு நெருக்கமாக பழகுகின்ற உறவினர்கள் போன்ற நட்புடையவர்கள். நான் வெள்ளை பாலத்துக்கு அங்காலே கரவெட்டியை புறப்படமாக கொண்டவன். ஆனால் பண்ணை பாலத்துக்கு இங்காலே நெடுந்தீவிலே பெண்ணெடுத்தவன். எனவே தீவு பற்று எனக்கு நிறைய உண்டு. இந்த இரு பிரதேசங்களினதும் வாழ்வியலை நன்கு அறிவுபூர்வமாக ஆய்வுபூர்வமாக அறிந்தவன். எனவே இந்த தீவு பகுதிகளிலே நடக்கின்ற இந்த விழாக்கள் பெரும்பாலானவற்றில் நான் தவறாது கலந்து கொள்வது வழக்கம். சென்ற சில காலங்களுக்கு முன்னர் புங்குடுதீவு கணேசா வித்தியாலயத்தின் நூற்றாண்டு விழாவிலும் கலந்து கொண்டேன். இந்த தீவு பகுதிக்கு சில சிறப்பம்சங்கள் உண்டு. அது வந்தாரை வரவேற்கின்ற மிகவும் சிறந்த ஒரு பண்புடைய நாடு. நான் நெடுந்தீவிலே பெண்ணெடுத்தவன். என்னுடைய நூல் ஒன்றை நான் எனது மனைவியின் தகப்பனுக்கும் தாய்க்கும் சமர்ப்பணம் செய்தேன். அந்த சமர்ப்பணத்திலே நான் எழுதிய வாசகம், மருமகனாக போன என்னை மகன் போல பாவித்து வாழ்த்தி வழக்கிய என்னுடைய அருமை மாமனாருக்கும் மாமியாருக்கும் இந்நூல் சமர்ப்பணம் என்று அதை நான் குறிப்பிட்டேன். எனவே இந்த தீவுப்பற்றிலே உள்ளவர்களிடம் மிகச் சிறப்பான பல பண்பாடுகள் உண்டு. அவர்களது உடைநடை பாவனையிலிருந்து உணவு பழக்க வழக்கங்களிலிருந்து பல்வேறு சிறப்பம்சங்களை நான் அவதானித்திருக்கிறேன்.
பேராசிரியர் கா. குகபாலன் அவர்களோடு நான் பேசுகிற பொழுது இவை பற்றியெல்லாம் பேசிக்கொள்வது வழக்கம். எங்களுடைய பண்பாட்டு பாரம்பரியத்திலே தீவு பகுதியிலே உள்ளவர்களிடம் சில ஒழுக்க கட்டுப்பாடுகள், ஒழுங்குகள் மிகவும் சிறப்பாக இற்றவரை பேணப்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கிறோம். புலம்பெயர்ந்து சென்ற போது கூட, இந்த புலம்பெயர் நாடுகள் பலவற்றுக்கு நான் சென்றிருக்கிறேன். அங்கே கூட உள்ள ஆலயங்களிலும் சரி, உறவுகளிலும் சரி, அங்கே மிகவும் உன்னதமான பண்பாட்டை பேணுகின்றவர்களாக அவர்கள் வாழுகிறார்கள். சிறப்பான முறையிலே இந்த புங்குடுதீவு மண் தன்னுடைய உற்பத்திகளை செய்திருக்கிறது. கல்விக்கூடங்கள் ஒரு பகுதியின் மிக முக்கியமானவை. புங்குடுதீவிலே இருந்து படித்து பட்டம் பெற்று புகழ்பெற்ற பலரை நான் அறிவேன், அவர்களோடு பழகியிருக்கிறேன். அந்த வகையிலே இந்த கல்வி இரண்டு வகையிலும் எங்களுடைய பாரம்பரிய வகையிலே சொல்லதானால் திருமகளும் கலைமகளும் ஒன்றாக வீற்றிருக்கின்ற இடங்களிலே புங்குடுதீவும் ஒன்று. இவ்வகையிலே சொன்னால் சரஸ்வதியும் லக்ஷ்மியும் ஒரே இருக்கையிலே இருக்கின்ற இருக்கை இந்த புங்குடுதீவுக்கு உண்டு. அதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்றால் அவர்களது உழைப்பும் அவர்களது உள்ளமும் தான். வள்ளுவன் சொன்னான், ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இங்கே நடக்கின்ற இந்த விழாவின் கோலங்களை பார்க்கின்ற பொழுது ஈதல் இசைப்பட வாழ்தல் என்கின்ற மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக வாழுகின்ற ஒரு வாழ்வியல் இந்த தீவு பகுதிக்கு உண்டு. இந்த பாடசாலை 1914ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த பாடசாலையை தொடக்கிய விஸ்வலிங்கம் என்பவரின் உருவச்சிலை அங்கே வைத்திருக்கிறார்கள். அவரின் படத்தை பார்க்கின்ற பொழுது அவரின் காதிலே கடுக்கன்கள் இருக்கின்றன. ஒரு காலகட்டத்திலே யாழ்ப்பாண குடாநாட்டின் ஆண்கள் பெண்களைப் போல ஆபரணங்கள் அணிவதும் கொண்டை வளர்ப்பதும் வழக்கமாக இருந்தது. எல்லோரும் குடுமியை கட்டி வேர்ப்பார்கள், காதிலே கடுக்கன் போடுவார்கள். ஒரு அமெரிக்க மிஷனரி எழுதினான், யாழ்ப்பாணத்திலே அவர் வேலனையைச் சேர்ந்தவர், பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளையினுடைய ஊரை பூர்வீகமாக கொண்டவர் ஹென்ஸ்மன் முருகப்பா என்பவர். ஹென்ஸ்மன் முருகப்பாவின் குடும்பத்தினர் இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஹென்ஸ்மன் முருகப்பா கல்வியின் மேலுள்ள வாஞ்சையினாலும் தன் குடும்ப கஷ்டத்தினாலும் தான் காதிலே அணிந்திருந்த தூதுவிளங்காய் பிரமாணமான கடுக்கன்களை விற்று தன் பிள்ளைகள் படிக்க பாரத ஏடு வாங்கி கொடுத்தார். இந்த கல்வியின் பெருமதியை, கல்வியின் பெருமையை அவர்கள் எவ்வாறு குறிப்பாக தீவுப்பகுதி மக்கள் அறிந்திருந்தார்கள் என்பதற்கு அது நல்லதொரு சான்று. அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் நல்லூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டாக்டர் MP Naganathan அவர்கள். அந்த ஹென்ஸ்மன் முருகப்பாவினுடைய வாழ்க்கை குறிப்பு எதை காட்டுகிறது என்றால், ஏழ்மையிலும் வறுமையிலும் நாங்கள் கல்வியை கைவிடக்கூடாது என்கின்ற ஒரு கொள்கையோடு அவர் இருந்தார். இந்த புங்குடுதீவு பாடசாலையை நான் நினைக்கின்ற பொழுது ஒரு முறை பாரதியாரை பார்த்து ஒருவன் கேட்டானாம், என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, இந்த பணத்திலே